நானில மதனில் நீதிகள் விளங்க நபிகள் திலகமே பிறந்தனரே. நானிட நிலவு நிலையெழில் பொங்க நபிகள் திலகமே பிறந்தனரே. நானில மதனில் நீதிகள் விளங்க நபிகள் திலகமே பிறந்தனரே. நானிட நிலவு நிலையெழில் மின்ன நபிகள் திலகமே பிறந்தனரே. மானிடர் யார்க்கும் மன்னவனாகும் மாதோன் தூதுவர் அவராகும். மானிடர் யார்க்கும் மன்னவனாகும் மாதோன் தூதுவர் அவராகும். மலிந்திட்ட மாப்பவம் அழுங்கிட பூவில் மாண்புரை தந்த நபியாகும். மலிந்திட்ட மாப்பவம் அழுங்கிட பூவில் மாமுறை தந்த நபியாகும். மனித குலமேதை மங்காமணி மேதை மறுவில் தவமேதை மண்ணின் மாமேதை. நானில மதனில் நீதிகள் விளங்க நபிகள் திலகமே பிறந்தனரே. நானிட நிலவு நிலையெழில் மின்ன நபிகள் திலகமே பிறந்தனரே.